நீ என்ன சம்பாதிக்கிறங்க திமிரில் இது எப்படி இதெல்லாம் பண்ணலாம், அதெல்லாம் பிஸ்னஸ் உமனா நீ வெளியில வச்சுக்க, வீட்டில் வச்சுக்காத, இல்லை எனக்கு பிடிக்கலங்க அப்படின்னு சொல்ற விஷயம் என்ன?
ஸோ எப்போ அவங்க வந்து ஓனா அவங்களுடைய செல்ஃப்ல நிற்க ஆரம்பிச்சாங்களோ அது பார்க்கறதுக்கு ஒரு செம்ம கெத்தாக இருக்கும், செம்ம மாசா இருக்கும். ஸோ ஒரு 1000 பேர் நின்னாலும் பயங்கரமாக க்ரௌட் இருக்கும். அந்த க்ரௌடுக்குள்ளே போய் நின்று அழகாக அந்த கேமரா எடுத்துகிட்டு போயிட்டு மாஸ்க் காட்டுவாங்க. ஸோ அதை பார்க்குறப்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அதே வெறியோட வீட்டுக்கு வந்துட்டு ஆக்சுவலி நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல பார்ப்போம், இது இந்த மாதிரி இருக்கணுமா, இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி ரெஸ்பெக்ட் பண்ணணும், கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது, ஏன் நானும் உங்களுக்கு ஈக்குவலாக தானே இருக்கேன், நானும் இதெல்லாம் பண்ணிட்டு தானே இருக்கேன்.
அப்படி இல்லைங்க சார்.
எல்லாம் பாராட்டிட்டீங்க, மனக்குமுறலா பாதி வருது
சார் அவர் பாராட்டினார். வஞ்ச புகழ்ச்சி அணியும் இருக்குதுல்ல.
இல்லையா? மனக்குமுறலா பாதி வருது, அங்கே பார்த்தோன்னே மறுபடியும் பாராட்டா மாறுது, மறுபடியும் மனக்குமுறல் வெளியில வருது, மறுபடியும் அங்கே பார்த்தோன்னே மறுபடியும் ஒரு பாராட்டா மாறுது. இந்த மனக்குமுறல் தான் கேட்குறேன்,
நான் ஃபோட்டோகிராஃபி ப்ளஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுறேன். இப்போ ஈவென்ட் முடிச்சுட்டு வருவேன் சார். ஈவென்ட் முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நான் ஒரு 6 ஹவர்ஸ் 7 ஹவர்ஸ் கம்ப்ளீட்டாக நின்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போ வந்து அந்த டயர்டாக இருக்கும். அவரும் வந்து வேலையை பார்த்துட்டு தான் வந்திருப்பாரு, இல்லைன்னு சொல்ல. பட் நான் அவரை விட அதிகமாக வேலை பார்த்துட்டு வந்திருப்பேன். அவர் வந்துட்டு அம்மா அதை பண்ணுமா இதை பண்ணுமாம்பாரா, இப்போ தானே ஈவென்ட் முடிச்சுட்டு வந்தேன், என்ன வந்து வேலை வாங்குறியே அப்படின்னு சொல்றது வந்து அவருக்கு.
சொல்லுங்க, நான் மறைச்சிக்கிறேன் அவங்கள.
இல்லை சார், அது வந்து சம்டைம்ஸ் நமக்கு கொஞ்சம் கோவம் வரதான் சார் செய்யும்.